அன்பு நேயர்களே, ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்காக உளவு பார்க்கிற விடயம் கேட்பது அரிது. குறிப்பாக தூதரக மட்டத்தில், டிப்ளமேட்டிக் மட்டத்தில் அப்படி செய்வது அரிது. இப்ப ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காக்காக உளவு பார்க்கலாம், ஸ்ரீலங்கா மொசாடுக்காக பார்க்கலாமா என்றால் அது ஒரு ஆச்சரியமான விடயமாக நாங்கள் அரங்கேற்றுகின்றோம். அது எங்க ஆஹ் ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள், உயர்மட்ட டிப்ளமேட்டிக் மிஷன் ஆபீசர்ஸ் மொசாட்டுக்காக உளவு பார்த்துக்கிறாங்க. கையும் களவுமா ஈரான் பிடிச்சிட்டான். அது ஒரு வெக்கக்கேடு. ஏனென்றால் அசிங்கமாகவும் இருக்காது. அதை பத்தி நாம நிறைய பேசலாம். இந்த உலக ஊடக பரப்பிலே முதல் முதலாக எழுபத்தி ரெண்டு இந்திய உளவாளிகள் கைது சென்ற செய்தியை நாங்க தான் அனுப்பியிருந்தோம். பெஸ்ட்டுக்கு நம்ம தான் முகந்து போட்டோம். எந்த ஒரு தமிழ் ஊடகக்காரனும் சொல்லல, தமிழ ஊடகக்காரனும் சொல்லல, தமிழ் ஊடக யூடியூப்னு சொல்லல, இலங்கை யூடியூப்னு சொல்லல. இதுக்குள்ள எங்களை சொல்ற இவன் மொசாட்காரன் மொசாட்காரன் எங்களை சொல்ற யாரு இந்த இந்திய உளவாளி என்றெல்லாம் சில நாய்க்கள் வந்து சொல்லுது அப்படி. இப்ப பாருங்க, இவங்கட ரோக்காரங்க மொசாட்டுக்காக தெஹ்ரான்ல உட்கார்ந்து பாத்துக்கிறாங்க. இது வரைக்கும் நான் அறிய ஒரு ஆயிரத்தி ஐநூறு இந்தியன் மட்டும் கை செய்யப்பட்டீங்க. வீடியோ போடலாம் போட்டு அனுப்புறேன் பாருங்க. எல்லோரும் சுட்டு கொல்ல, நிறைய சுட்டு கொண்டு வராங்க, சுட்டு கொல்லப்படுது. அதுல மறுகேள்வி இடம் இல்லை. அவ்வளவு பேரும் கோவிந்தா அவங்க மண்ணுக்கு பசலையா போட்டாச்சு, போட்டு கொண்டு வராங்க. அது ஒரு கேவலமா இல்லையா? இப்ப நாங்க ஏற்கனவே ஷபார் துறைமுகத்தை பத்தி சொல்லிக்கிறோம். இப்ப ஷபார் துறைமுகம் ரெண்டாயிரத்தி பத்தாம் பதினஞ்சாம் ஆண்டு இருந்து பத்து பத்து ஆண்டுக்கு இவங்களுக்கு கொடுத்திருந்தாங்க இந்தியாவுக்கு. அங்க வச்சு என்ன செஞ்சாங்க, பெரிய ஒரு ராடரை பொருத்திக்கிட்டு ஈரானுக்கு நடக்கிற அவ்வளவு சம்பவத்தை நீங்க டெல் டெல் அபீவில் உள்ள மொசாட் தலைமையத்துக்கு ஜாயின் பண்ணி கொடுத்தீங்க. இதெல்லாம் ஒரு மனித இது மனித குலத்துக்கு ஒரு எதிர் எதிரான செயல் இல்லையா? இந்தியாவுக்கு எதிராக யார் வந்தாலும் உளவு பார்க்காத அவங்களோட கடமை. நீங்க ஈரானுக்கு எதிராக போய் அவன நாட்டுக்குள்ள எதிர் உளவு பார்த்து கொடுக்கிற எந்த ஊர் நியாயம்னு எனக்கு தெரியல. அது அது ஒரு கேவலமா நாங்க பாக்குறோம். இப்ப இந்தியர்கள் மீது ஒரு நம்பிக்கை இல்லை இப்ப இந்த உலகம் முழுவதும். இப்ப இஸ்லாமிய நாடுகள்ல எப்படி நம்ப போறோம்? இப்ப மீண்டும் ஏற்கனவே நீங்க எல்லாம் நாம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், கட்டாருக்குள்ள ஒரு ஏழு இந்தியங்க மொசாடு உளவு பார்த்து அவங்களுக்கு சென்டென்ஸ் தூக்கு தண்டனை கொடுக்க போகக்குள்ள இந்தியா பாஞ்சு வந்து எங்களை காப்பாத்துங்கன்னு காப்பாத்தி கொடுத்தாங்க. இப்ப மீண்டும் ஒரு பத்து பேர் அம்பிடிக்கிறாங்க. எங்க சொல்ல போறீங்க? அதையும் ஆதாரம் காட்டுறோம். அப்ப ஆக இந்த இருக்கிற அரபு நாடுகள்ல இவனுகள் இப்ப இவங்கெல்லாம் எப்படி பாக்குறாங்க தெரியும் தானே? அதாவது நாங்க ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், மொசாட் ட்ரைனிங் எடுத்து அது இந்தியாவுக்குள்ள வழங்கப்படுதுன்னா ஒரு பிந்திய தகவலின் பிரகாரம் இந்தியாவுக்குள்ள அவங்களுக்கு இந்த வாய்மொழி மாணவர் ஆயுத ட்ரைனிங் இல்லை. ஒவ்வொருக்கு ஒரு கடமை கொடுக்குறேன்னா அவர் என்ன செய்ய வேண்டும்னு ட்ரைனிங் கொடுக்குற. உதாரணமாக இப்ப எனக்கு ஒரு பொறுப்பு வச்சுக்கணும், எனக்கு டெஹ்ரான்ல என்ன சொல்லுவோம் நாம, போடோ சிட்டிக்குன்னு சொல்லுவோம். அப்ப அந்த சிட்டிக்குள்ள எந்த வாகனம் வருகுது, யார் வா, இவருக்கு வேலையா தான் சம்பளம் தான் போட்டு கொடுப்பாங்களே, சம்பளம் எல்லாம் பேசிடுவாங்க, டொலர்ல நான் கொடுப்பாங்க, அவர் வீட்டுக்கு சம்பளம் போகும். இவர் செத்தாலும் கொஞ்சம் காசை போடுவான்னு நினைக்கிறேன். ஆஹ் அப்ப இவருக்கு ஒரு பொறுப்பு தான் கொடுக்கப்படும். ஒரு பொறுப்பு என்ன, இஸ்பஹான் சிட்டி எடுப்போம் போடோ போனா. இப்ப இஸ்பஹான் சிட்டிக்குள்ள இவர்கிட்ட ரூம் காசு எல்லாம் கொடுப்பாங்க, வெறும் வேலை மாதிரி தான் போ அவருக்கு புரியா. அந்த சிட்டிக்குள்ள யார் வராங்க போறாங்க, ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒருக்க என்ன நடக்குதுங்க பத்தி ஒரு பொறுப்பு இவர் தகவல் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்படியான பயிற்சி தான் இந்தியாவுக்குள்ள உங்களுக்கு வழங்கப்படுது. வழங்கப்பட்ட உடனே அங்க உள்ள ஆயில் கம்பெனிகள், லேபர் வேலைக்கு, இந்த லேபர் வேலைக்கு தானே இந்த தேர்ட் கிளாஸ் வேலைகள், குப்பை அள்ளுவது, ரோட் வேலை, முனிசிபல் வேலைகள், அப்புறம் இந்த தொடைக்கிற, பெருக்கிற, சாத்துற அந்த மாதிரி வேலையை தான் போறவங்க. இவங்கெல்லாம் படிச்சவங்க. இவங்க உளவாளியா போறதுக்கு ஒரு வாய்ப்பு அந்த மாதிரி லேபர் வேலையை தேடிக்கொள்றேன். அப்படித்தான் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட உளவாளிகள் இந்தியாவில் இருக்காங்களாம், இந்த சி ஈரானுக்குள்ள இருக்கிறாங்களாம். இது எப்படி இருக்குது? இது வெளிவராத செய்திகள். இந்த உளவு மட்டங்கள்ல கிடைக்கப்பட்ட தகவலை தான் பரிமாறிக்கொள்றோம். அதுல மிக கூடுதலான இந்தியன் தான் மாட்டுகிறான். இதுவரைக்கும் இந்தியாவில எழுநூறு பேருக்கு சென்டென்ஸ் கொடுத்தாச்சு. எல்லாரும் போட்டோ காட்டுங்க பாருங்க, கண்ணை கட்டியாச்சு, யூனிஃபார்ம் போட்டாச்சு, சுட்டு போட்டு புதைக்க வேண்டியதுதான். அதுல டிப்ளமேட்டிக் மிஷன் ஆஃபீஸர் கோட்டும் சூட்டு நிக்க நிக்கிறாங்க பாருங்க நீங்க. அதுல ஈராக் சோன் இருக்கிறான், ஈராக் முஸ்லீம் இருக்கிறான், இவன் இவன் துருக்கி முஸ்லீம் இருக்கிறான், ஆப்கானிஸ்தான் ரெண்டு பேர். இந்த காசுக்கு ஆசைப்படு ஏற்கனவே இந்த அமெரிக்க கூலிகளாக இயங்கின அந்த நாய்க்களை தான் இந்த உளவு வேலை பாக்குறாங்க. மன்னிப்பே கிடையாது. உடனே ஸ்பெஷல் அவங்களுக்கு தீர்ப்பளிக்கப்பட்டு எண்ணு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிடிச்சி அடி சொத்தையெல்லாம் விழுது. வீடல் பெரிய ராஜா வாழ்க்கை ஈரான்லேயே வாழ்ந்துக்கிறாங்க. பத்து வருஷமா இருக்காங்களாம். எப்படிப்பட்ட ஆக்களை பாரு, பத்து வருஷமா இருக்கிற ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுக்கிற, ஊருக்கு போற வாரம் நல்ல சம்பளம் தானே, மாசம் இந்தியா காசு அஞ்சு லட்சம் கிடைக்குதுன்னா இவன் செய்ய மாட்டான், உங்களை விட்டுதானடா டேய் அரசன் இன்றைக்கு தான் இருப்பான், தெய்வம் நின்று நின்று உங்களை கொல்லுண்டா நாய்க்களையால், உங்களை விடுவானடா அப்படி. அந்த வகையில ஈரான்ல ஏராளமான தமிழ்நாட்டுக்காரங்க ரொம்ப அரிதா இருக்கான். ஏன்னா அந்த தமிழ் தமிழ்நாட்டுக்காரங்களை அவங்க சேர்க்கறல, ஏன்னா கொஞ்சம் நம்பிக்கையும் குறைவு அவங்கள, கொஞ்சம் மனசாட்சியா பாப்பான்னு பாக்கான் போல. அத்தனை பேரும் வேற்று தமிழ்நாடு தவிர்ந்த அத்தனை மாநிலக்காரங்களும் ஆக கூட மத்திய பிரதேஷ், ஆந்திரா, கர்நாடகா, மேற்கு வங்கம், கேரளா இந்த மாதிரி ஆக்கத்தான் கூட முடியும். பாரு கேரளாக்காரர் என்ன அழகான பையன் இருக்கிறான். இதுல அடுத்த கட்டம் ஒரு எழுபது பேர் நம்ம வாங்கி ஸ்டூடெண்ட் விசாவில் போனவங்க அவங்களும் மாட்டிக்கிறாங்க. அப்போ அடுத்தது உடனே ஒரு அது நாங்க ஏற்கனவே சொல்லிக்கிறோம், மீண்டும் சொல்ல வாரோம். இப்ப இந்த மாதிரி வேட்டை நடக்குது. இப்ப நம்ம தானே அதை முத முதல் அரங்கு எங்கட முப்பது எபிசோடுக்குள்ள இருக்குது பாருங்க. இந்திய உளவாளி அரசு செய்யப்பட்டான் அவன் சொல்ல மாட்டான். இப்ப இந்தியா டியூப்காரன் சொல்லுவானா, யூடியூப்காரன் சொல்ல மாட்டான், இந்தியா காட்டி கொடுக்க மாட்டானே, அவ்வளவு கேவலம் அது. அதே மாதிரி இந்திய ஊடகம்னு சொல்ல மாட்டான், ஒத்தனும் சொல்லல, தமிழ்நாட்டு ஊடகமும் சொல்லல. டேய் உண்மையை சொல்லுங்கடா, உலகத்துக்கு உண்மையை உரத்து சொல்ல வேண்டாம். என்னடா பயம் உங்களுக்கு எல்லாம்? உழைக்கிறீங்களடா, சம்பளம் வாங்குறீங்களே நாய்க்கிளையில தூ. எனவே இந்தியா செய்த மாபெரும் துரோகத்தில் இதில் ஒன்று. அப்ப இங்க ஷபர் துறைமுகத்துல நல்ல சக்தி வாய்ந்த அது அவன்ட அவன்ட ராடார் தான். இவன் மொசாட் ராடாரை பொருத்திக்கிட்டு அந்த ராடாருக்குள்ள என்ன நடக்குதுன்னு போட்டு போட்டு கொடுக்கறது, இங்கே இஸ்ரேலுக்கு டெல் அவிவுக்கு மொ மொசாட்டுக்கு அனுப்புறதெல்லாம் அவங்க தான். அந்த வகையில மிக கூடுதலாக இழப்புக்கு காரணங்கள் என்ன, ஸ்பைஸ்கள் மிக அதிகம், அவங்க அந்த உளவாளிகள் அதிகம், மொசாட்ற உளவாளிகள் மிக அதிகமாக நல்ல கடமையா செஞ்சாங்க. அத்தனை பேரும் நூறு வீதம் நல்ல சக்சஸ்ஃபுல் ஆபரேஷன் செஞ்சுக்கிறாங்க, அதுல மாட்டுக்கிறதுக்கு இடமே கிடையாது. ஆனால் இப்ப இப்பதான் இவங்க ஈராங்காரங்க இதை தொடங்கிறாங்க. நாம ஆரம்பத்திலேயே சொன்னோம், டேய் உன்ன நாட்டுக்குள்ள இருக்கிறா இருக்கிறா அவனை கலட்டுறா கலட்டுறா அவனை களை, இப்ப களை எடுத்து வாராங்க. மிக அதிகமான களை எடுப்பு நடை தொடர்ந்து நடைபெற்று வருது. வீதிகள், வீடுகள், தொழிற்சாலை எல்லா இடத்துலையும் விடுபடுது. எல்லா இடத்துலையும் ஸ்ரீலங்கனையும் சந்தேகம் வந்திருக்கும், எல்லா இதுலயும் சந்தேகம் வந்துடுச்சு. அதான் வெளிநாட்டுக்காரங்க, ஈரான்ல இருக்கிற வெளிநாட்டுக்காரங்க முழுது பேர்லயும் சந்தேகம் வந்துட்டு, அப்போ இவன் இஸ்ரேல் இந்தியானுக்கு இந்தியனுக்கு ஒரு செய்தி பாஸ் பண்ணா கூடுதலாக உண்ட ஆக்களை தூக்கண்டு ஆயிரம் பேரை கடத்திட்டாங்க. அல்மேனியா போய்த்தான் ஆக்களை பிளைட்லயும் ஷிப்லையும் ஏற்றிக்கிறாங்க போல. மிக முக்கியமான உளவாளி ஏத்துப்பாட்டு எம்பேசில இருந்தவங்க ஏத்துப்பட்டாங்க கூடுதலா. ஆனா எம்பேசில இருந்த அந்த மூன்றாம் தரத்துல வந்த அதிகாரி எல்லாம் உளவு வேலை பாத்தீங்க இங்கேயும் தானே. இப்ப ஸ்ரீலங்காவில இருந்த கொழும்பு எம்பேசி, இந்திய ஹை கமிஷன் மிக கூடுதலாக புலிகளுக்கு எதிராக உளவு வேலை பார்த்தாங்க. புலிகள்ல அத்தனை ஆயுத பரிமாற்றங்களையும் பாக்கு நிர்ணய ஊடாக புலிகளுக்கு வருகின்ற அத்தனை ஆயுதங்களையும் காட்டி கொடுத்தது, போட்டு கொடுத்தது எல்லாமே இந்தியன் தான். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அப்போ வெளியான செய்திதான் இதை. நான் ஒன்றும் கையால மறையில போட்டு செல்லல. அப்போ அப்போது நடந்த சம்பவம் தான் இது. இப்ப வெளிநாட்டுல இருக்கிற புலி இயக்க ஆட்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இது உளவாளிக்கெல்லாம் தெரியும். அவங்க இதுல அவங்க அவங்க எடுத்து அவங்களால கழிக்கப்பட்ட செய்தி நாங்க சொல்றோம், புரியுதுங்களா? ஆகையினால இலங்கைக்கு உள்ளிருந்தும் அவங்க புலிகளுக்கு எதிராகத்தான் செஞ்சாங்க. ஒரு ஒரு பல்மொழி பேசுகின்ற நாடு, ஒரு பல்மொழி பேசு பல்மொழி பேசுகின்ற மக்கள் கொண்ட ஒரு உலகத்திலே நாங்கெல்லாம் எங்களாலெல்லாம் மதிக்கப்படுகின்ற ஒரு நாடு இந்த மாதிரி ஒரு மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் வேலையில இறங்குது என்பது கேவலம். அது மிகவும் மோசமான கேவலம். அந்த கேவலத்தை எல்லாம் இந்த மோடி அரசு வந்து அந்த மோடி மஸ்தான் வந்தான் ஆகும் கேவலமாக்கப்பட்டான் பாவி. எங்களும் இந்த அதான் குரூப்பை கொண்டு இறக்கிக்கிட்டு அவனுக்காக பரிந்துரை பண்ணிக்கிட்டு அவனுக்காக பேசிக்கிட்டு அவனுக்காக உழைச்சிக்கிட்டு இந்தியா கண்ட ஒரு வலிமையான தேசியத்தை கீழ் சாதி ஆக்கிட்டான் பாவி. மேல் சாதி என்று சொல்லிக்கிட்டு கீழ் சாதிகளை எல்லாம் பார்க்கிறாங்க. ஆகவும் மோசமான செயல்பாடு இந்த இந்தியாவோட செயல்பாடு. அதுலயும் என்னுடைய காலத்துக்குள்ள ஒரு மொசாட் ஒரு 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 இன்னொரு நாட்டுக்கு இன்னொரு மூன்றாம் நாட்டுக்காக ஒரு இரண்டாம் நாடு உளவு பார்த்தது என்பது இதுதான் முதல் தடவை நான் பார்க்கிறேன். எனக்கு தெரியல. இப்ப அமெரிக்காவும் மொசாட்டும் உண்டு, நீங்க பார்க்கலாம். உங்களுடைய சிஐ மொசாட்டும் ஒத்துலையா பாருங்க. ஆனா இந்தியா போய் நின்றுகிட்டு என்னது ஈரானுக்கு எதிராக நிற்கிறது என்பது கேவலத்திலேயும் கேவலம். அதுல அதுல மன்மோகன் சிங் ஆட்சியில இந்தியாவும் பாகிஸ்தான் எப்படி இருந்தது என்பதை இப்ப உங்களுக்கு நாங்க சொல்ல போறோம். உண்மையிலே அது அது ஒரு அது ஒரு கிரேட்டான விடயம். மன்மோகன் சிங் எல்லாம் அந்த ஆக்கள் ஆட்சி, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறோம், மன்மோகன் சிங் ஆட்சியில அவங்க வேர்ல்ட் பேங்க் உலக வங்கிக்கு அவங்க தந்த கடனை கட்டினாங்க. மிகவும் அது ஒரு அது ஒரு வாழ்த்தக்கூடிய விடயம் தெரியுமா? அந்த ஆட்சியில, காங்கிரஸ் ஆட்சியில, மன்மோகன் சிங் ஆட்சியில மிகப்பெரிய செல்வாக்கு செலுத்தி ஈரானும் இந்தியாவும் பதினாலாயிரம் கோடி வங்கி வட்டி பணத்தை இந்தியாவுக்கு பரிசளித்தது ஈரான் மன்மோகன் காலத்துல. இது ஒரு வரலாற்று கதை அல்ல, நிகழ்வு. ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டு பன்னெண்டாம் மாசம் யூசிஓ வங்கி சிக்கலில் இருந்தது இந்தியாவில. மேலும் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் யூசிஓ வங்கியின் பிரச்சனைகளை தீர்க்க வழி தேடிக் கொண்டிருந்தார். அப்போது ஈரான் அமெரிக்காவால் திணிக்கப்பட்டது. ஈரான் அந்த அம்பனி தானே, அவங்க இந்த தடை தானே. இந்தியா ஈரானிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் என டாக்டர் மன்மோகன் சிங் அறிவித்திருந்தார். பிப்ரவரி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி மூன்றில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் அமெரிக்கா பணம் செலுத்தும் வழிகளை தடுத்ததிலிருந்து இந்தியா தனது எண்ணெய் கட்டணத்தில் நாற்பது அஞ்சு வீதத்தை கொல்கத்தாவில் உள்ள யூகோ வங்கி கிளை மூலம் ஈரானுக்கு ரூபாயை செலுத்தவிருக்கிறது. மீதமுள்ளனவற்றுக்கு பணம் செலுத்தும் வழிக்காக காத்திருந்தது. இந்திய சுத்திகரிப்பு நிறுவனங்கள் யூகோ வங்கிக்கு ரூபாயில் பணம் செலுத்தும். இது ரிசர்வ் வங்கிக்கு மாற்றப்பட்டு ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் மத்திய வங்கிக்கு அடுத்த கடனாக வழங்கப்படும். பின்னர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மத்திய வங்கிக்கு மத்திய வங்கி ஈரானுக்கு திர்ஹாமுகளில் பணம் செலுத்தும். இந்த பண்டம் மாற்றி வியாபாரம் போண்டா ஜூலை ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் இந்தியா அங்காராவை தளமாக கொண்ட ஹார்ஸ் பேங்க் மூலம் ஈரானிய எண்ணெய் வாங்கு வாங்குதல்களில் ஐம்பத்தி ஐந்து வீதத்தை யூரோக்களில் செலுத்தி வருகிறது. மீதமுள்ள நாற்பத்தி ஐந்து வீத நிலுவைத் தொகை யூகோ வங்கி மூலம் ரூபாயில் அனுப்பப்பட்டது. துருக்கி வழியாக யூரோவில் பணம் செலுத்துவது பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி மூன்று முதல் நிறுத்தப்பட்டது. ஆனால் நாற்பத்தி ஐந்து வீத கொள்முதலுக்கான ரூபாய் கொடுப்பனவு யூகோ வங்கி மூலம் தொடர்ந்தன. டாக்டர் மன்மோகன் சிங் சாமர்த்தியம் யூசிஓ வங்கியை ஈரானின் பிரத்யேக கட்டண நுழைவாயில் ஆக்கியது. அவர் ஒரு அவர் ஒரு பொருளாதார மேதை இல்லையா? அந்த அந்த தந்திரத்தை போட்டுச்சு. யூசிஓ வங்கி இதில் சாதித்தது என்ன என நீங்கள் கேட்கலாம். இந்தியாவின் சுத்திகரிப்பு நிலையங்கள் ஈரானிடம் எண்ணெய் வாங்கி யூசிஓ வங்கியில் பணம் செலுத்த தொடங்கியது. இந்த மொத்த பணமும் வட்டியில்லா பணமாக இருந்தது. ஈரானின் அனுமதியுடன் இது சாத்தியமானது. அமெரிக்க தடைகளால் ஈரானுக்கு பணம் செலுத்த முடியாது. யூசிஓ வங்கியில் பல்லாயிரம் கோடி ரூபாய் வட்டியில்லா டெபாசிட் செய்யப்பட்டது. யூசிஓ வங்கி இந்த வட்டியில்லா பணத்தை முதலீடு செய்தது. அதன் விளைவாக யூசிஓ வங்கி சுமார் ஆயிர பதினாலாயிரம் கோடி சம்பாதித்தது.
ஜஸ்ட் கற்பனை செய்து பாருங்க கொஞ்சம் இது எப்படி இருக்குன்னு. பதினாலாயிரம் கோடியை ஈரான் உழைச்சு கொடுத்திருக்கு. ஈரானுக்கும் மன்மோகன் சிங் ஐயா அவருக்கு ஏற்பட்ட ஒரு நல்ல ஒரு உறவு காலமாக. ஆனா மோடி மஸ்தான் அத்தனையும் கெடுக்கிறான் பாவி, நாசமா போவான். ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினாலாயிரம் கோடி என்பது இன்றைய சுமார் ஐம்பது டு அறுபதாயிரம் கோடிக்கு சமம். ஈரான் அதை அப்படியே விட்டுடுச்சு, வேணாம் நண்பன்டா கொடுத்துச்சு அது வேணாண்டு. ஆக நஷ்டத்தில் இயங்கிய யூசிஓ வங்கி லாபத்தில் வந்து விட்டது. யூசிஓ வங்கி பங்கு விலை உயர்ந்தது. ஈரானின் தலை சிறந்த தலைமையை ஒன்றாக வைத்து இந்த வியங்களை உருவாக்கியுள்ளார் டாக்டர் மன்மோகன் சிங். மறைஞ்சிட்டாங்க ஐயா, உங்களுக்கு ஒரு உத்தமாச்சாரிய. தங்கள் பணம் இந்தியாவின் வளர்ச்சிக்கு உபயோகமாக இருந்தால் அது அவர்களின் அதிர்ஷ்டம் என்று ஈரான் அப்போது கூறியிருந்தது. என்று ஈரான் மத அடித்தளத்தின் மீது தவறாக பயன்படுத்தப்படும் போது என்னை நானே கேட்கிறேன், நாம் துறை என்று ஒரு இந்தியன் கேட்கிறான். ஆனோம் நாம் சம்பாதித்தது என்னன்னு இந்தியன் கேட்கிறான். அன்றைய காலத்தில் பதினாலாயிரம் கோடியை இந்திய வங்கிக்கு இலவசமாக கொடுத்ததோடு அதை உலகிற்கு சொல்லாத ஈரானை நாம் மத அடிப்படையில் மட்டுமே இன்று வன்கொடுமையை செய்கின்றோம் என்று இந்தியாவிலே பெருத்த மக்கள் கவலைப்பட்டு சொல்றாங்களே. அது அந்த வகையில் ஒவ்வொரு இந்தியனும் ஈரானின் நட்புக்கு கடமைப்பட்டுள்ளான். அதைத்தான் நான் கொண்டு வந்தது. இங்க செஞ்சிருக்கான். இப்ப மன்மோகன் சிங் ஆட்சியில ஒவ்வொரு இந்தியனும் ஈரானுக்கு கடமைப்பட்டுகிறான். இந்த மோடி மஸ்தான் ஆட்சியில ஒவ்வொரு இந்தியன் துறங்கியே கடமைப்பட்டுகிறான். டேய், இங்க எங்கடா நல்லா இருப்பீங்களாடா, நாசமா போவீங்கடா. பாண்டி பிடிச்ச பாண்டியாள். முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் மற்றும் கமேனியின் கடனை நாம் ஒருபோதும் அடைக்க முடியாது. இதை நான் சொல்லல, அப்போ இந்திய டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பதிந்த ஒரு பதிவில ஒரு துண்டு எடுத்திருக்கிறார். இவற்றையெல்லாம் இதுவரை ஈரானும் சொல்லி காட்டியதில்லை. இந்த பாழாய் போன காங்கிரஸுக்கு இதை வெளியே சொல்ல தெரியவும் இல்லை. அந்த காங்கிரஸ்காரர் நீ அது வாயத்தவன் சொல்லுங்களேன்டா, அது தெரியா நினைக்கிறேன் அது. அப்ப ஆக டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் காலத்துல ஈரான் கொமைனிக்கும் அவர்களுக்கும் இந்த உறவு எப்படி இருந்துச்சு பாத்தீங்களா? பதினாலாயிரம் கோடி பணத்தை ஈரான் நீ பொழைச்சிக்கன்னு சொல்லி அதான் நாங்க சொன்னோம். ஈரான் பெருசு இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் மனசு பெருசு. ஒரு ஆட்சியாளனுக்கு மனசு பெருசா இருக்கணும். இது டீ ஊத்தினவனும் சில்லற கடையில அந்த என்ன ஜவுளி கடையா என்ன சொல்லுது அந்த சில்லற கடைக்கு என்ன பசங்க நம்ம ஊர் பாசல சில்லற கடைக்கு ஆஹ் மளிகை கடை, மளிகை கடையில நின்றவனையும் கொண்டு ஆட்சியில வச்சா என்னத்தை பண்ணுவானுகள்? ஆஹ் ஒரு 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 தந்த மனைவியா அவனுக்கு வச்சுக்க தெரியாத ஒருத்தன் ஆட்சியில இருக்கிறான். அப்ப அவன்லாம் என்ன பண்ண போறான் சொல்லுங்க பாப்போம். அது ஒரு அது ஒரு டீச்சர் அம்மா போல மேரியம்மாவா தெரியல சரியா. அப்ப அவனெல்லாம் ஆட்சிக்கு வந்து இந்தியாவை கொண்டு படு பள்ளத்துல கொண்டு விடுறான் பாவி. இவனைத்தானே மேல மேல கள்ள கள்ள போட்டு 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 ஆக்குறானுகள். ஈரானுக்கு செஞ்ச துரோகத்தை எப்படி அந்த இந்திய மக்கள் நீங்க ஜீரணிக்க போறீங்க? ஈரானுக்கு ஈரான் எம்பேசி ஊடாக ஒரு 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 பாருங்க, ஒரு ராஜதந்திரிய ரீதியாக நியமிக்கப்பட்டவங்க எப்படி போய் நீங்க அதை போய் எனக்கு புரியல, அது நீங்க எப்படி போய் செய்ய போறீங்க எனக்கு தெரியலப்பா. ஒரு ராஜதந்திர ரீதியாக நியமிக்கப்பட்ட ஒரு அரசாங்க அரசாங்கத்துக்குரிய அதிகாரிகள் இன்னொரு நாட்டுக்கு நீ சம்பளத்துக்கு போனீங்க, என்னத்துக்கு போனீங்க எனக்கு தெரியல, சம்பளத்தான் போதிப்பானுகள், அதுக்கு வேலையா கொடுப்பன கொடுப்பானுகள். மேக்சிமம் அந்த இந்தி அங்க அவனுக்கு பெருசா ஒண்ணுமில்லை, ஏன்னா ஈராங்காரங்க பெருசா இந்தியாவுக்குள்ள போகல. ஆனால் அவனுக்கு உளவு வேலை பாக்குற வேலை பாத்தீங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துல படுத்துக்கிட்டு என்னென்ன பண்றான் என்பதை புல்லா டெல்லாவிக்கு போட்டு கொடுத்ததுதான். இது நல்ல வேலை என்று பாக்குறோமா? இதற்கெல்லாம் பகசல்லியாகவும் இறைவனிடம். நிச்சயமாக ஈரான் மக்கள் அதெல்லாம் பத்தி சொல்லவும் இல்லை. இது நாம அலசி ஆராயப்பட்ட ஒரு விடயத்தை மக்கள் மத்தியில கொண்டு வந்திருக்கிறோம். ஆக ஒரு வல்லமை பொருந்திய நாட்டை ஒரு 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 ரொம்ப கீழ்த்தரத்துக்கும் ரொம்ப மோசமான தரத்துக்கும் இந்த மோடி மஸ்தான் கொண்டு போறான் பாவி. அதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க இந்திய மக்கள். ஆஹ் பதினாலாயிரம் கோடி பாகிஸ்தான் இந்தியா குலைச்சு கொடுத்திருக்கு. ஒவ்வொரு இந்தியன் ஈரானுக்கு கடமைப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த கடமைக்கு அப்பால ஒவ்வொரு இந்தியனும் துரோகம் செய்ய கடமைப்பட்டிருக்கான்னு மோடி மஸ்தானும் அவனோட கும்பலும் மாத்திருக்குது. அது மட்டுமின்றி தற்பொழுது ஹமாஸுக்கு எதிராக ஆஹ் இஸ்ரேல் நடத்தும் இந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட நானூறு இந்தியன் போர்ஸையும் ஜாயின் பண்ணிக்கிறாங்க தெரியுமா? இதுவரைக்கும் நாலு பேர் செத்திருக்கிறாங்க. அந்த ஒண்ணு வந்திருக்குமா சொல்லுவானுங்களா? அப்ப காசாவுல மோதுற மோதுறதுக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்பந்தம் பாருங்களேன். இஸ்லாமோபியா. இஸ்ரேலுக்கு இவன் படை அனுப்புறா, ரகசியமான முறையில மோடி படை அனுப்புறால் இவனுக்கு என்ன பிரச்சனை பாருங்க. அதையெல்லாம் வெளிவரல. அது தமிழ ஊடகத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் தான் வெளியாக்குவார் நினைக்கிறேன். அதை பார்ப்போம், இப்ப வருதுன்னு பார்ப்போம். எனவே காசாவுல கிட்டத்தட்ட ஒரு நானூறு Indian forces, top level forces வந்துட்டு ஹமாஸுக்கு எதிராக போராட கொண்டு விட்டிருக்கிறான் மோடி மஸ்தான் ஜி. அதுல இதுவரைக்கும் நான்கு பேர் இறந்துக்கிறாங்க. ஏற்கனவேயும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாலேயும் ஒரு ரெண்டு பேர் இறந்துக்கிறாங்க. நாங்க சொன்னமே அங்க முல்லைத்தீவுல போடப்பட்ட பொஸ்பரஸ், வெள்ளை பொஸ்பரஸை தான் இங்க சிறுவர்களுக்காக காசாவிலையும் கொண்டு போட்டான் இந்தியன். இப்ப ஆக மனித குலத்துக்கு இஸ்ரேலுக்கு அடுத்தபடியாக வருகிற நாடு இந்தியா தான் வருகுது. இதையும் நீங்க பார்த்துக்கொள்ளுங்க மக்கள். இப்ப மனித குலத்துக்கு எதிரான மோதல் அல்லது விரோதமான நாடாக இஸ்ரேலுடன் கைவிரித்து வருகின்ற மோடி மஸ்தான் ஜியும் ஒழிக்கப்பட. காங்கிரஸ் இல்ல, காங்கிரஸ் ஆட்சி அலங்க, காங்கிரஸ் நல்ல ஆட்சி செஞ்சிச்சு. அது நல்ல உலக உலக பரப்புல இந்தியாவுக்கு தனி மரியாதை உருவாக்கினது காங்கிரஸ் ஆட்சியில மிக கூடுதலாக. இந்திரா காந்தி அம்மையார் தொட்டு மன்மோகன் சிங், டாக்டர் மன்மோகன் சிங் வரையும் அந்த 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 ஆட்சி நீடிச்சிச்சு. எப்ப இந்த பன்னெண்டாவது ஆட்சிக்குள்ள வந்த மோடி மஸ்தான் கால் வச்சானோ அண்டில இருந்து தரத்திலே முடிச்சு இந்தியாவுக்கு. இப்ப இந்தியா போற போக்கு பிழையான போக்கு. ஹமாஸுக்கும் இந்தியாவுக்கும் என்ன பிரச்சனை? முஸ்லீம் கை தூக்க கூடாது, முஸ்லீம் வெற்றி பெறக்கூடாது, முஸ்லீம் போரா முஸ்லீம் அழிக்கணும், அவ்வளவுதான். இந்தியாவில ஒரே கொள்கை, முஸ்லீம் அழிக்கணும். நானும் நண்பன் பாடா நண்பன்டா இஸ்ரேலு கூட கை தூத்திருக்கி இந்த மோடி மஸ்தான் ஜி. எனவே இதுக்கெல்லாம் ஒரு காலம் பதில் சொல்லும். நீண்ட காலம் அந்த ஆட்சி நீடிக்க கூடாது இல்ல.
இன்றைக்கு பாருங்க, இஸ்ரேலுக்குள்ள அவருக்கு ஆட்சிக்கு எதிராக போர்க்கொடி வந்துட்டு நம்முடைய முப்பது எபிசோட் எபிசோடுக்கு நாம் என்ன சொன்னோம்? ஈரான்ல ஆட்சி மாற்றம் பண்ணும், ஈரான் சுப்ரீம் லீடரை கொல்லணும் தான் இஸ்ரேல் கங்கணம் கட்டிக்கு அலைஞ்சாங்க. இன்றைக்கு இறைவன் தீர்ப்பை பார்த்தீங்களா? இஸ்ரேலுக்குள்ள போர்க்கொடி, பெஞ்சமின் மாம்சி ஜெயிலுக்கு போகணும், கோர்ட்டில் வழக்க தூக்குங்க, ரெண்டு வழக்கு இருக்கு அவருக்கு எதிராக. பத்து வருஷம் மூணு வருஷம் தீர்ப்பாகும் குறைஞ்ச கணக்காக. இன்றைக்கு மக்கள் ஆர்ப்பாட்டம் எழும்பிட்டு ஆட்சி மாத்தணும் என்று எங்க நிக்குது? அதே மாதிரி இந்தியாவுக்குள்ள இந்த மோடி மஸ்தானையும் மாத்தணும், மனித குலத்துக்கு எதிரான எல்லா நாய்களையும் மாத்தி ஆகணும். ஆஹ் இதே நேரம் ஆஹ் தமிழகத்திலிருந்து மத போதகர் முஸ்லீம் பி ஜே செயலா சைனுலாப்தீன் மாத்திரம்தான் இந்த இந்திய உளவாளியை பத்தி சொல்லியிருக்கிறாங்க தெளிவா. போற வேலைக்கு போற இடங்கள்ல, வயிறு பொழைக்க போற இடங்கள்ல இந்த மாதிரி வேலை பார்க்கறது இந்தியாவுக்கு கேவலம், இந்தியாவுக்கு வெக்கம், இந்தியாவுக்கு மதிப்பிருக்கான்னு சொல்லிக்கிறார். வேறு தமிழகத்தில் தமிழ் தமிழ்நாட்டுக்கு இருக்கிற ஊடகக்காரனோ இல்லை இந்தியாவுக்குள்ள ஏனைய நாடுல ஏனைய பக்கலுக்கு ஆங்கில மற்றும் ஏனைய மொழி ஊடகக்காரனோ யாருமே சொல்லலை. ஏன் ஒரு யூடியூபன் கூட சொல்லலை. அது அவங்களுக்கு அசிங்கமே. அப்படி நாங்க சொல்லுவோம். இப்ப இந்தியா இந்தியா உளவாளிகள் தமிழ்நாட்டுக்கான தவிர எல்லா ஊரும் அங்க பாத்துக்கிறான் ஈரான்ல இருந்துக்கிட்டு. அதை யாரா ஒருத்தன் செல்ல வந்தா நான் சொல்லலே, அது இந்த பொக்கிஷக்காரன் ஒருத்தன் நிக்கிறான் இல்லையா பாவி, நாலு மாதத்துக்கு குறுக்க இறக்குவான் இறக்குறான். ஒரு நாளாவது இந்திய ஊட அந்த வந்து இந்திய உளவாளியை பத்தி சொல்லலே. அவன் ஒரு செய்தி அடிக்கிறான், ஈரானை வச்சு செஞ்ச இஸ்ரேலாம். அப்ப இப்ப அதுக்கு பிறகு என்ன வந்திருக்குது? இப்ப இஸ்ரேலுக்கு எவ்வளவு எவ்வளவு சேதம் இருக்குது அதை சொன்னானுங்களா? அதையும் சொல்ல மாட்டானுங்கள். அந்த ஈரான் சேதத்தையும் ஈரான் தாக்கப்படுற மட்டும்தான் தமிழ ஊடகக்காரன் சொல்லுவானுகள். இப்ப எவ்வளவு இஸ்லாம் பூமியா பாருங்க. ஒரு ஊடகம் பண்ணா ஒரு தர்மம், ஒரு கருணை, ஒரு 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 ஊடக லட்சணம் எதுவுமே உங்களுக்கு இல்லையாடா பாவியலா. தூ, எதுக்குடா நீங்க எல்லாம் ஆஹ் எங்களை எங்கடா போய் தப்ப போறீங்க? மண்ணுக்குள்ள போயும் தப்ப போறல, இங்கேயும் தப்ப போறல, அநியாயக்காரர்கள். எனவே இந்த இந்திய ஊடக பரப்பிலேயோ இல்ல தமிழக பரப்பிலேயோ முதன் முதலாக இந்த இரண்டு மூணு தினங்களுக்கு முன்பாக பி ஜே செயலாப்தின் மாத்திரம் மத போதகர் அவர் மாத்திரம் ஒரு ஆலோசனை மாதிரி சொல்லியிருக்கிறார். எழுபத்தி ரெண்டு பேர் இல்ல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு இந்தியன் மாத்திரம் பிடிப்பாட்டிங்க. இந்தியன் மாத்திரம் அடித்தாரம் போட்டோ எல்லாம் பாருங்க, அவ்வளவும் இந்தியாவில் எழுபது எண்பது வீதம் இந்தியாக்காரர்கள், அவ்வளவும் எம்பேசி ஊடாகத்தான் டீல் ஆயிருக்காங்க. அப்ப இது எவ்வளவு பிழையான விடயம், என்ன ஒரு ஆட்சி இது! ஒரு பல்மொழி பல்மொழி பல் பல் பல்லின மக்கள் வாழ்கிற தேசம் இப்படி கேவலங்கட்டு போற ஒரு சின்ன ஒரு யூதனுக்காக, ஒரு சிறிய நாட்டுக்காக இந்த மாதிரி வேலை பார்க்கிற இந்தியனை இறைவனும் மன்னிக்க மாட்டாங்க என்பதையும் ஆணித்தரா பதிவு செஞ்சு மற்றும் ஒரு நிகழ்ச்சிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்றும் உங்களுடன் சன்ரைஸ் இந்தியா டிவி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.